ஆ என்ன இலவுலா இதெல்லாம், என்னெல்லாம் பண்ணுறானுங்க இவனுங்க. அட உங்க உக்காமாக்கு இதுக்கு தானே ட்ரிம்மர்னு ஒன்று இருக்குது, அதை வாங்கி நீங்கள் ட்ரிம் பண்ணால் பெயின் இல்லாமல் வச்சிருக்கனால. ஸோ கைஸ், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நடக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்க வேண்டியது ட்ரிம்ஃபினிட்டி அல்டிமேட் டுவோ. இதான் வேர்ல்டு ஃபஸ்ட்டு டுவல் ஹெட் ட்ரிம்மர், சரிங்களா? மேலே பியர் ட்ரிம்மர் இருக்கும், கீழே அப்படி பாடி ட்ரிம்மர் இருக்கும், சரிங்களா? இதை வச்சு நான் ஃபஸ்ட்டு என்னோட தாடி உங்களை நான் ட்ரிம் பண்ணி காட்டுறேன். என்கிட்ட இருக்கிறதே குஞ்சு முடி மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் உங்களுக்கு செக் பண்ணி காட்ட வேண்டாமா? அதனால் ரெண்டு டைம் தான் சும்மா ட்ரிம் பண்ணேன். பட் ரிசல்ட் நீங்களே பாருங்களேன், நல்லா இருக்கு பார்த்தீங்களா? அப்புறம் நீங்கள் அந்த ட்ரிம்மர் அப்படியே திருப்பினீங்க வைங்களேன், பாடி ட்ரிம்மர் வந்துடும். அதை வச்சு நீங்கள் காலில் உள்ள முடி, மற்ற பாடியில் உள்ள முடியெல்லாம் உங்களால் எடுத்துக்க முடியும். முக்கியமான விஷயம் என்ன, இது வந்து வாட்டர் ப்ரூஃப், சரிங்களா? ஸோ நீங்கள் குளிச்சுட்டே இருக்கும்போது நெஞ்சு முடி, அக்கில் முடி அதெல்லாம் உங்களால் எடுத்துக்க முடியும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குளிச்சுட்டே இருக்கும்போது கூட அதை க்ளீனும் பண்ணிக்கலாம். ஏன்னா வாட்டர் ப்ரூஃப் பார்த்தீங்களா? ஸோ வந்து ஹெட்டை நீங்கள் காலத்தினாலே ஓப்பன் ஆயிரும். அப்போ நீங்கள் தண்ணியில் காமிச்சா முடி ஃபுல்லாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அந்தரங்க பகுதி இருக்குது தெரியுமா, அதை கூட நீங்கள் வந்து இதில் ட்ரிம் பண்ணிக்க முடியும். ரொம்பவே ஈஸியாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ உங்களுக்கு இந்த ட்ரிம்ஃபினிட்டி அல்டிமேட் டியோ வேணும்னா மறக்காமல் பயோ செக் பண்ணி பாருங்கள். பயோ லிங்க் கொடுத்துருக்கேன், தொட்டு வாங்கிக்கோங்க, சரிங்களா?
Trimfinity Ultimate Duo, Beyond Limits.